இன்றைக்கி வீடியோவில் சுவையான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். வாங்க சுலபமாக எப்படி இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 400 கிராம் அளவுக்கு சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஒரு 200 கிராம் அளவுக்கு 3 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. கூட ஒரு பெரிய தக்காளி சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து போனோடு சேர்த்துருக்கேங்க. அப்போ தான் வந்து கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சிக்கனை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா வதக்கியாச்சுங்க. இந்த மாதிரி சிக்கனை வதக்கும் போது அதுலேருந்து தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சிக்கனை வந்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கூட 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு மசாலா எல்லாமே சிக்கனை நல்லா படுற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. சிக்கனை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு சிக்கனை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது சிக்கன் நல்லா வதங்கி வந்ததும் இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கிரேவிக்கு இந்த அளவு தண்ணி சேர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த கிரேவியை கொஞ்சம் நீங்கள் குழம்பு மாதிரி வைக்க போகிறீங்கனாலும் இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Chicken kulambu வந்து கிடைக்கும். இப்போது இந்த டைமில் உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். இப்போது நமக்கு சிக்கன் வந்து நல்லாவே வெந்துடுச்சு. உங்களுக்கு சிக்கன் சரியாக வேகலைன்னா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி நமக்கு வந்து பர்ஃபெக்டாக கரெக்டான அளவில் நமக்கு வந்து அந்த கிரேவி பாருங்கள், கன்சிஸ்டன்சி கரெக்டாக அந்த கிரேவி பக்குவத்துக்கு வந்துடுச்சு.
நம்ம போட்ட தண்ணி அளவு வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். இப்போது இந்த சிக்கன் கிரேவி நம்ம கடைசியாக இறக்குற நேரத்தில் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கோங்க. அடுப்பை வந்து இப்போ ஆஃப் பண்ணி நம்ம வந்து இறக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கடைசியாக கரம் மசாலா சேர்க்கும்போது சிக்கன் கிரேவி நல்லா ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் சாப்பிட்ட டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து சுவிட்ச் ஆஃப் செஞ்சுக்கோங்க. நல்ல ஒரு சூப்பர் டேஸ்டியான சிக்கன் கிரேவி வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வரைக்கும் சிக்கன் கிரேவி வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சது இல்லைன்னா ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.